ஜனவரி மாத அஸ்வெசும தொடர்பான ஒரு உத்தியோகபூர்வமான ஒரு தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஏன்னு சொன்னால் இப்ப இதுவரைக்கும் அந்த செய்திகள் வந்து உறுதிப்படுத்தப்படாத செய்திகளாக இருந்தது. ஓகே, நம்ம செய்திக்குள்ள வருவோம். என்னன்னு சொன்னால், இந்த ஜனவரி மாத அஸ்வெசும கொடுப்பனவானது அந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதி உடையவர்களுக்கு இன்று இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று அவங்களோட வங்கிகள்ல வைப்பிடப்பட்டுள்ளது, வரவு வைக்கப்பட்டுள்ளது. இப்போ வங்கிகள்ல வரவு வைக்கப்பட்டா அது அவங்களுக்கு இன்று எடுக்க முடியாது. இரண்டு நாட்கள் வங்கி விடுமுறை நாட்கள் இருக்கிறதால நீங்க வந்து இருபத்தி எட்டாம் தேதி அதை நிச்சயமாக எடுக்கலாம்னு சொல்லி ஒரு உத்தியோகமான ஒரு செய்தியை வந்து கிடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இருபத்தெட்டாம் தேதி உங்களுக்கு நிச்சயமாக இந்த தகுதியுடையவருக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவானது வங்கிகள்ல கிடைக்கும். நீங்க ஒரு தரம் கவலைப்பட தேவையில்லை. அஸ்வெசும தொடர்பான ஒரு உத்தியோகமான செய்தி வந்து நாங்க உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இருபத்தி மூன்றாம் தேதி வங்கிகள்ல வரவு வைக்கப்பட்டது. இருபத்தெட்டாம் தேதி நீங்க நிச்சயமாக உங்களோட அஸ்வெசும கொடுப்பனவை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் என்று தான் நினைக்கின்றேன். ஏன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அஸ்வெசும கொடுப்பனவை எடுக்கிறவங்க ஒரு கடுமையா வந்து ஒரு கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து பேங்குக்கு போயிட்டு போயிட்டு அலைய தேவையில்லை. நீங்க இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு, இருபத்தெட்டாம் தேதி அல்லது அதுக்கு பிறகு நீங்க பேங்குக்கு போய் உங்களோட அஸ்வெசும காசை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு முதல்ல நீங்க அவசரப்பட தேவையில்லை. இது ஏன் உங்களுக்கு இவ்வளவு பிந்தினது, என்னென்ன பிரச்சனைனா உங்களுக்கு முழுமையா இந்த அனைத்து காரணங்களையும் சொல்லியிருக்கோம். ஆகவே நீங்க கவலைப்படாம இருபத்தெட்டாம் தேதி அல்லது இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க உங்களோட பணத்தை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல நீங்க எந்த கவலையும் பட தேவையில்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், முதலாம் கட்டத்துக்கு முதலாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றவர்கள் பலர் வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அது தொடர்பான ஒரு உத்தியோகபூர்வமான செய்தி உங்களுக்கு வெளியிடப்படும். பிரதான ஒரு செய்தி தளங்கள் மூலம் வெளியிடப்படும். கொஞ்சம் பொறுத்திருங்க. அதற்கான செய்தி நான் வந்த உடனே நானும் உங்களுக்கு சொல்றேன்.